வீட்லேயே குட்டி பசங்களுக்கு நம்ம கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் மைதா மாவு சேர்க்காம மைக்ரோவேவ் அவன் இல்லாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு கொஞ்சமாக முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஆறின பிறகு மிக்சியில் கோர்ஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ஆப்பிளை ஃபுல்லாகவே ரொம்ப மெலிசாக கட் பண்ணியிருக்கிறேன். அதே பேன்லேயே அந்த ஆப்பிளை சேர்த்துட்டு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டு நான் இதை டாப்பிங்காக கேரமலைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவை, ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, மூணு ஏலக்காயும் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதோட மூணு முட்டையை முழுசாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் அதையும் சேர்த்து கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடரும், அரை கப் அளவுக்கு பால், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நான் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சின்ன கப்பில் நெய்யை வந்து க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் பேட்டரை அரை கப் அளவுக்கு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம டாப்பிங்காக செஞ்ச கேரமலைஸ்டு ஆப்பிள், முந்திரி பவுடர், பாதாம் பவுடர் இதையெல்லாம் மேலே டாப்பிங் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கிற இட்லி பாத்திரத்தில் இந்த பேட்டர்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா கேக் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு இதை டிமோல்ட் பண்ணிங்கன்னா நல்லா வரும். நீங்களும் இந்த ஈஸியான கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.